ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு வேஸ்டேஜே இல்லாமல் 4.25 சவரன் நகையை நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய savings video, gold saving, money saving வீடியோலாம் போட்டிருக்கேன். டெப்ட் ப்ராப்ளம் வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு சேவ் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து நகையை சேவ் பண்ண முடியும். அப்படி தான் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக நகையை சேவ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நகையை சேவ் பண்ணுறதுக்கு எப்படி பணத்தை நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பணத்தை நம்ம சேவ் பண்ணோன்னா சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஹோம் மேக்கருக்கே தெரிஞ்ச டிப்ஸுன்னா ஏலச்சீட்டு, ஆர்டி, இந்த ரெண்டை யூஸ் பண்ணி மட்டும்தான் நான் வந்து இந்த 4.25 சவர நகையை சேவ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பணத்தை எப்படி சேவ் பண்ண வருஷம் வருஷம் அப்படின்றத பார்க்கலாம். 2021 அப்போ பார்த்திங்கன்னா கொரோனா செகண்ட் வேவ் வரல, ஃபஸ்ட்டு லாக்டவுன் முடிஞ்சு நகை விலை 5000 ரூபாய் ஏறினப்போ நான் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த சேவிங்ஸு. 2021 நான் 5000 ரூபாய் ஏலச்சீட்டு 20 மாத சீட்டு போட்டு வச்சுருந்தேன். நான் 20 மாத சீட்டுன்னா 20 மாதம் நான் வெயிட் பண்ணலை. ஏன்னா 2021 கொரோனா ஃபஸ்ட்டு வேவ் முடிஞ்சு செகண்டு ஸ்டார்ட் ஆக போது அப்போவே 5000 ரூபாய் போயிடுச்சு. நம்ம ஏலச்சீட்டு போட்டிருக்கோம், அதை வந்து நம்ம எடுத்து நம்ம நகை வாங்கிடலான்னு சொல்லிட்டு இந்த 5000 ரூபாய் ஏலச்சீட்டை நான் என்ன பண்ணேன்னா 3 மாதத்தில் எடுத்துட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 86,000 ரூபாய் தான் கிடச்சிது 1 லட்ச ரூபாய் சீட்டில். பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த 86,000 ரூபாவை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நகை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணேன். எவ்வளோ சவரம் வாங்கினேன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸு நான் நகை வாங்கிறதுக்காக சேவ் பண்ணது. 2022 நான் சீட்டு எதுவும் போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2022 தான் எனக்கு வந்து 12 லட்சம் கடன் வந்ததுனால என்னால் வந்து சீட்டு போட முடியல. கடன் அடைக்கிறதுக்கே நான் என் ஹஸ்பண்டுடைய சேலரியை யூஸ் பண்ணதுனால நான் 2022 நகை வாங்கிறதுக்கு எந்த பணத்தையும் நான் ஏலச்சீட்டாக போடலை. 2023 எனக்கு வந்து கடன் முக்கால்வாசி முடிஞ்சிச்சு, கொஞ்சம் தான் போய்கிட்டு இருந்ததுனால என்னால் 5000 ரூபாய் ஏலச்சீட்டு போட முடிஞ்சுது, 20 மாத சீட்டு. அப்போவும் வந்து நான் என்ன பண்ணேன்னா 3 மாதத்துலேயே ஏலச்சீட்டை எடுத்து அந்த அமௌண்ட்டு எவ்வளோ வந்துச்சுன்னா 72,000. எனக்கு வந்து 72,000 வந்து கம்மியாக வருதே அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. ஏன்னா 20 மாத சீட்டு நம்ம தள்ளு பணம் நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக வரும்னு சொல்லிட்டு அந்த 72,000 நான் நகை வாங்கிட்டேன் 2023. 2024 நான் வந்து 5000 ரூபாய் நான் ஏலச்சீட்டு போடல, ஆர்டி போட்டிருந்தேன். ஏன்னா நான் 2024லலாம் பூனாவில் இருக்கேன். அதனால் வந்து இங்கே பூனேயில் நான் வந்து எந்த சீட்டும் போட முடியாது, ஆர்டி தான் போட முடியும்ன்ட்டு ஊரில் ஆர்டி போட்டு வந்துட்டேன். இந்த ஆர்டி பணம் எடுத்து நான் என்ன பண்ணேன்னா, பாதி பணத்தை என்னுடைய குழந்தையுடைய ஃபீஸை பே பண்ணிவிட்டு மீதி எனக்கு ஆன 36,000 ரூபாய்க்கு நகை வாங்கினேன். இப்படி தான் நான் வந்து வருஷம் வருஷம் நான் நகை சேவ் பண்ணுறதுக்காக ஏலச்சீட்டும் போட்டேன், ஆர்டியும் போட்டேன். இது மாதிரி தான் நான் வருஷம் வருஷம் அமௌண்ட்டை சேவ் பண்ணது. முன்னாடி நான் வருஷம் வருஷம் எப்படி பணத்தை சேவ் பண்ணேன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த பணத்துக்கு நான் வருஷம் வருஷம் நகையை எப்படி wastage இல்லாமல் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. 2021 LOCKDOWN முடிஞ்சு செகண்டு கொரோனா ஸ்டார்ட் ஆக போகிற டைமு. அந்த டைமில் நான் 3 மாதத்துலேயே நான் ஏலச்சீட்டை எடுத்து 11 மந்த் ஸ்கீமில் போட்டேன். அப்போ தான் வந்து 11 மந்த் ஸ்கீமெல்லாம் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஜுவல்லரி ஷாப்லன்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரிலையும் ஜிஆர்டிலையும் வந்து one time deposit scheme start பண்ணியிருந்தாங்க. நான் ஜிஆர்டியில் விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, ஒன் டைம் டெபாசிட்ஸ் போட்டு 11 மந்த் ஆன உடனே 1 மந்த் கழித்து நீங்கள் வாங்கலைன்னா அந்த பணத்தை நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பயம் வந்துடுச்சு. ஆனால் திரும்ப LOCKDOWN போட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த பணம் அக்கௌண்ட்டில் வந்துடும், நகையாக சேவ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா Lalitha jewellery one time deposit scheme குரோம்பேட்டில் போடுறேன். அப்போ போட்டு வரும் பொழுது ஒரு கிராமுடைய ரேட்டு 5058 ரூபா. அப்படி இருக்கும் பொழுது நான் சேவ் பண்ண 86,000 ரூபாய்க்கு 17 கிராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரேன். 2.25 சவரம். ஃபஸ்ட்டு நான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் wastage ஏ இல்லாமல் 2.25 சவரம் நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வரேன். 2021இல் 11 மந்த்து கழித்து 2022 மே மந்த்து போய் நான் 2.25 சவரம் wastage ஏ இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு wastage இல்லாத நகை. செகண்டு பார்த்திங்கன்னா 2023. 2023இல் நான் எடுத்த ஏலச்சீட்டில் எனக்கு மீதியாச்சு இல்லைங்களா 72,000 ரூபாய். இந்த 72,000 ரூபாவை மறுபடியும் 11 மந்த் ஸ்கீமு லலிதா ஜுவல்லரியிலேயே போட்டு வந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் லலிதா ஜுவல்லரியில் வாங்கும்போதே ஒரு ரூபா கூட வேஸ்டேஜுக்கு அவங்க பணத்தை கேட்கல. வெறும் ஜிஎஸ்டி மட்டும் ஒரு 3,000 ரூபாய் மட்டும் நான் கட்டி 86,000 ரூபாய்க்கு ஒரு பெரிய ஆரம் ஒன்று 2.25 சவரத்துக்கு வாங்கின்னு வந்தேன். அதனால் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, ஒரு ரூபா கூட வேஸ்டேஜுக்கு வாங்கலை அப்படின்னும் பொழுது மறுபடியும் 2023லேயே Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் 72,000 போட்டு வரேன். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிராம் தங்கத்துடைய விலை 6,000 ரூபாய். இந்த 72,000 ரூபாய்க்கு எனக்கு 12 கிராம் தங்கம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தேன். அதாவது 1.5 சவரம் நகையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்து 2024 மே மந்த்து போய் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இது ரெண்டாவது நகை 1.5 சவரம் wastage ஏ இல்லாமல் நான் வாங்கிக்கிட்டு வந்தது.
2024 நான் இந்த 1.4 சவரன் நகையை நான் wastage இல்லாமல் வாங்கிட்ட உடனே பாப்பாவுடைய ஸ்கூல் ஃபீஸ்க்காக நான் ஒரு 5000 ரூபாய் ஆர்டி டிஎம்பி பேங்க்கில் போட்டு வச்சுருந்தேன். அந்த ஆர்டியில் நான் பாப்பாவுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்ட உடனே எனக்கு ஒரு 36,000 ரூபாய் சேவ் ஆகிருந்துச்சு. அந்த 36,000 ரூபாவை 2024 11 மந்த் ஸ்கீம், அதே ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு லலிதா ஜுவல்லரியில் நான் போட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு கோல்டு ரேட்டு. அப்போது 36,000 ரூபாய்க்கு 6 கிராம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். 6 கிராம் 2024 ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். 2025 போன மே மந்த்து நான் 6 கிராமுக்கு நான் ஒரு செயினை வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். அதை கூட நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் நான் ஒவ்வொரு வருஷமும் சீட்டு போடுறது, அதை நான் நடுவில் ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேயே எடுத்து நகையில் நான் டெபாசிட் பண்ணி வச்சுறது. அது மட்டும் இல்லாமல் ஆர்டியும் நான் லாஸ்ட்டாக போட்டு 6 கிராம் நகையும் சேவ் பண்ணியிருக்கேன். ஹோம் மேக்கராக இருக்கிற நாம் என்ன பண்ணலான்னா, இது மாதிரி ஏலச்சீட்டு போட்டு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சா wastage இல்லாமல் நகையை வாங்க முடியும். ஆர்டி போட்டும் நம்ம வந்து ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சு வேஸ்டேஜே இல்லாமல் நகை வாங்க முடியும். நான் 2021லேருந்து 2025 வரையும் நான் மொத்தமாக 4.25 சவரன் நகையை இப்படி தான் சேவ் பண்ணேன். மொத்தம் டோட்டல் கிராம் பார்த்திங்கன்னா 35 கிராமு. நான் 35 கிராமுன்றது 4.3 சவரன் நகையை இப்படி தான் சேவ் பண்ணேன். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து கோல்டு ரேட்டு அதிகமாக போய்கிட்டே இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்து ஏலச்சீட்டு கூட ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே எடுத்து நகையில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் 11 மந்த்து கழித்து உங்களால் வாங்க முடியும். ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்குது. 11 மந்த்து கழித்து நம்மளுக்கு எவ்வளோ விலை இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சு 11 மந்த்து கழித்து வாங்குங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும் கோல்டில். இந்த வீடியோ, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.